ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கும் மணப்பெண்ணுக்கும் இந்தியாவில் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு தங்களது மகள்களை திருமணம் செய்து வைத்துவிட்டால் அவர்களது வாழ்க்கை செட்டிலாகிவிடும் என்று பெற்றோர்கள் கனவு காண்கிறார்கள். இது போன்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இந்த எதிர்பார்ப்புகளை வைத்து மோசடிகளும் அரங்கேறி வருகின்றன. இதனால் அதிக அளவு பெண்களை பாதிக்கப்படுகின்றனர். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சில பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு சட்ட ஆணையம் வழங்கியுள்ளது. 22வது சட்ட ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி ரித்துராஜ் அவஸ்தி இந்த பரிந்துரைகளை வழங்கியுள்ளார். அதன்படி இனி வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் இந்தியாவில் வசிக்கும் பெண்களையோ ஆண்களையோ திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் அந்த திருமணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் இந்தியர்களை திருமணம் செய்து கொண்டால் அது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இப்படி பதிவு செய்யப்படும் திருமணங்களின் பதிவு எண்கள் பாஸ்போர்ட்டில் இடம்பெற்றிருக்கும். இதற்காக பாஸ்போர்ட்டில் திருத்தம் கொண்டு வரவும் சட்ட ஆணையம் பரிந்துரைத்துள்ளது. பதிவு செய்யப்படும் திருமணங்களின் டேட்டாக்கள் அனைத்தும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் பராமரிக்கப்படும். இதன் மூலம் திருமண மோசடிகளை கட்டுப்படுத்த முடியும் என்று ஓய்வு பெற்ற நீதிபதி ரித்துராஜ் அவஸ்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த பரிந்துரைகள் விவாகரத்து, வாழ்க்கை துணை பராமரிப்பு, குழந்தை பராமரிப்பு மற்றும் என்ஆர்ஐகள் மற்றும் ஓசிஐகளுக்கு சட்ட ஆவணங்களை வழங்குதல் போன்ற சிக்கல்களை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இப்படியான திருமணங்களில் ஒருவேளை பிரச்சனை ஏற்பட்டு என்ஆர்ஐ கணவரை மனைவி பிரிந்து சென்றால் அப்பெண்ணை பாதுகாப்பதற்கான அனைத்து அம்சங்களையும் இந்த பரிந்துரையில் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது என்ஆர்ஐ பற்றிய விரிவான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வரையறையின் அவசியத்தையும் ஆணையம் பரிந்துரைத்தது. கடந்த 2015ஆம் ஆண்டை விட 2023ஆம் ஆண்டு என்ஆர்ஐ கணவர்களால் கைவிடப்பட்ட இந்திய பெண்களின் எண்ணிக்கையானது இரட்டிப்பாக அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பாக சராசரியாக ஒரு நாளைக்கு 4 புகார்கள் வருகின்றன. கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கி 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரை என்ஆர்ஐ கணவரை பிரிந்த பெண்கள் சுமார் 5339 பேர் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு புகார்களை அனுப்பியுள்ளனர். இந்த பின்னணியில்தான் சட்ட ஆணையம் என்ஆர்ஐ திருமணங்கள் குறித்த பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு வழங்கியுள்ளது.